எல்லாருக்கும் வணக்கம், மதிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான். நம்ம குமரி மாவட்ட விஜய் தளபதி அவங்களுடைய இயக்கம் சார்பா, மக்கள் இயக்கம் சார்பா ஒரு ஆம்புலன்ஸ் வந்து ஒப்பந்த அடிப்படையில் வாடகைக்கு வாங்கி விட்டுட்டு இருந்தாங்க. வாடகைக்கு வாங்கி விட்டுட்டு இருக்கிறதுனால அது மாசம் மாசம் வாடகை கொடுக்க வேண்டியிருக்கு. அதை சொந்தமா வாங்கிட்டா என்னன்னு முடிவு பண்ணி ஒரு சொந்தமா ஆம்புலன்ஸும் வாங்கிட்டாங்க. அந்த சொந்தமா வாங்கின ஆம்புலன்ஸ் ரெடி பண்ண ஸ்டிக்கர்லாம் ஒட்டணும்ல, அது ரெண்டு மூணு நாள் கேப் இருந்ததுனால அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு பெரிய பொருளையே கிளப்பிட்டாங்க. ஆஹ் ஒரு ஒரு வாடகை ஆம்புலன்ஸ் வாங்கி மக்களுக்கு சேவை பண்ண நினைச்சதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அப்படி பண்ணவங்க அந்த விஷயத்த கையில விடுவாங்களா ஈஸியா? சொந்தமா வாங்கி செயல்படுத்துறதுக்கு கேப் ஆனதில்ல, அதுக்குள்ள இவங்க வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அது வந்து மக்கள் இயக்கம் வந்து இப்போ தமிழக வெற்றி கழகமா கட்சியா மாறினதுனால ஏதாவது சொல்லணும்ல, அதுக்காக சொல்லிட்டாங்க நினைக்கிறேன். இல்ல ஒண்ணும் இல்ல, நீங்க வந்து நல்ல விஷயத்தை பாராட்டாலும் பரவாயில்ல, ஆனா இந்த உண்மை தெரியாம தவறான தவறான ஒரு செய்தியை மக்கள் மத்தியில கொண்டு போறதா வேதனை. இது என்ன ஆகும்னா, நாளைக்கு நல்லது பண்ண நினைக்கிறவங்களுக்கு வந்து மனசு லெவல்ல அவங்க வந்து ரொம்ப பாதிக்க அடை செய்யும். இது மத்தவங்களுக்கு வந்து தவறான முன்னுதாரணமா இருக்கக்கூடாது. நல்ல தீவிரமா விசாரிச்சுட்டு செய்யணும். இன்னைக்கு பாருங்க, அந்த ஆம்புலன்ஸ் ஸ்டிக்கர் ஒட்டி ப்ராப்பரா அவங்க சொந்தமாவே ஆம்புலன்ஸை குமரி மாவட்டத்துல வந்து விஜய் அவர்களுடைய மக்கள் இயக்கம் தமிழக வெற்றி கழகத்து மூலமா வந்து ஆம்புலன்ஸ் ஓட்டிருக்காங்க. மக்கள்கிட்ட கேட்கறது எல்லார்ட்டையும் சொல்றது விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு நபரை நீங்க கஷ்டப்பட்டு பாராட்ட வேண்டாம், உண்மையை சொன்னாலே போதும். தவறான செய்தி பரப்பாம இருந்தாலே மனசு சந்தோஷமா இருக்கும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மத்தவங்க சேவை பண்றவங்களுக்கு என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கும். ரொம்ப நன்றி.